எனக்கு தெரிஞ்சு நம்ம கமருதீனுக்கு முன்னாடி பிரஜன் தான் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போவாருன்னு நினைக்கிறேன். தேவையில்லாம அதிகமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ கோவப்பட்டு வார்த்தையை விடுறது, ஆம்பளையா இருந்தா மூஞ்சிக்கு நேரா பேசுறது, அப்படிலாம் என்ன வார்த்தைனே தெரியல. ஆக்சுவலா பிரஜன் வந்து ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காரு. கூடவே அவங்க ஒய்ஃப் சாண்ட்ராவும் பார்த்தீங்கன்னா அவங்களும் வார்த்தையை விட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னையா நீங்க வெளியில இருந்து கேமை பார்த்துட்டு தானே வந்தீங்க, இங்க கோவப்படுறது, இந்த மாதிரி வார்த்தையை விடுறது, இதெல்லாம் நீங்க தான் ஏன் மாட்டிப்பீங்க அப்படின்றது கூட புரியாம இப்படி வார்த்தையை விட்டுட்டு இருக்காங்க. அதுவும் வாட்டர் மிலன் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயம் பண்றாரு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா கோவப்படுறதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச பிரஜன் வந்து கூடிய சீக்கிரம் யாராவது அடிச்சுட்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிடுவாரு அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் யோசிக்க தோணுது. அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அக்ரஸிவா பேசுற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு ஸ்பீச்சுமே பாத்தீங்கன்னா ரொம்ப அக்ரஸிவா இறங்குற மாதிரி இருக்கு. நாலு வைல்ட் கார்டு என்ட்ரி வந்தாங்கல்ல, அந்த நாலு வைல்ட் கார்டு என்ட்ரியில எவனாவது ஒருத்தனாவது தேருவான் அப்படின்ற மாதிரி பார்த்தா எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குங்க. அது என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல. எனிவேஸ் ஆக்சுவலா நேற்று நைட்டு பாத்தீங்கன்னா திவாகருக்கும் நம்ம பிரஜன் அவருக்கும் பயங்கரமான சண்டை ஒன்று வந்தது. ஸோ அந்த சண்டையில பயங்கரமா மாறி மாறி முட்டிக்கிட்டாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா diwagar கொஞ்சம் அடங்கி போயிட்டாரு. ஆக்சுவலா பயந்துட்டாருன்னு சொல்லணும். ஏன்னா பிரஜன் அந்த அளவுக்கு மிரட்டிட்டாரு. ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயில்டா பார்க்கலாம். ஆக்சுவலா ஒரு விஷயம் மட்டும் கிளியரா சொல்லிக்கிறேன். நாலு வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்தாங்கல்ல, அதுல வந்து திவ்யா கணேசன் நான் என்ன நினைச்சேன், பயங்கரமா கேம் ஆடுறாங்க ஓரளவுக்கு, ஆனா ஆடுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா ஈஸியா பாத்தீங்கன்னா அவங்க ட்ரிகர் ஆயிடும், ட்ரிகர் பண்ணிடலாம். பார்வதி லைட்டா ட்ரிகர் பண்ணாலே கோவப்படுறாங்க. ஸோ அவ்வளோ கோவம்லாம் வேலைக்கு ஆகாது. அதாவது நீங்க அவங்க ட்ரிகர் பண்ணாலும் ஓரளவு கண்ட்ரோல்டா இருக்கணும். ஆனா ஈஸியா உங்களை ட்ரிகர் பண்ணி உங்களை கோவப்பட வச்சு உங்களை வார்த்தையை விட வச்சு உங்களை அவங்க பண்றதே திருப்பி பண்ண வைக்கிறாங்கன்னா அப்ப நீங்க பர்ஃபெக்ட் கேமர் இல்லையோ அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தோணுது. செகண்ட் வந்து இந்த அமித்னு ஒருத்தர் இருக்காப்ல, அந்த அமித்ன்ற கேரக்டர் வந்து ஏன் வந்தது எதுக்கு வந்ததுன்னு இப்போ வரைக்கும் எனக்கும் புரியல. அது ஒரு டம்மி பீஸ்னு வச்சுக்கோங்களேன். மூணாவது இந்த ஜோடி, இந்த கப்புள்ஸ், இந்த கப்புள்ஸ்ல அட்லீஸ்ட் சாண்ட்ரா அவங்களாவது கொஞ்சம் கிளவரா இருப்பாங்கன்னு பார்த்தா ஏன் இவ்வளோ கோவப்படுறாங்கன்னே தெரியலங்க. ஆக்சுவலாக நேற்று நைட் என்ன மேட்டர்னா, diwagar வந்து வியானா கிட்ட ஒரு விஷயத்தை பேசுறா. அப்படி இந்த மாதிரி வியானா வியானா பிரியங்கா வந்து என்ன இந்த மாதிரிலாம் பேசுறாங்க, அதாவது வெளியில வந்து ஃபேமஸ் பிரியங்கா, ஏங்க உங்களுக்கு தேவையில்லாத வேலை, அவங்க சொல்லிட்டாங்களா வாட்டர் மெலன்லாம் உங்க போட்டோ தான் சார் இருக்கு, நீங்க கொடுத்த போஸ்ட் தான் ஜிம்முக்கு வெளியெல்லாம் ஓட்டி வச்சிருக்காங்க, நீங்க வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ், அவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க லிட்டரலா கலாச்சிட்டு போனாங்க. ஸோ அதை இருந்தாலும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவ்வளோ ஃபேமஸாக இருக்கண்டி செல்லம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வியானா கிட்ட பேசிட்டு இருக்காரு. இது தெரியாம இதை புரிஞ்சிக்க முடியாம சில லூசுங்க வந்து அது இதுவா பேசுது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசிட்டாரு. அவர் மென்ஷன் பண்ணது யாரு அப்படின்றது அவருக்கே தெரியும். அது யா- வியானா அந்த சமயத்துல என்ன, அண்ணா அப்படி சொல்லாதண்ணே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனே எப்படி மாத்திட்டாருன்னா, நான் இங்கே சொல்லுமா, வெளியே இருக்கவங்க சில பேரும் பார்த்தீங்கன்னா அது அப்படிதான் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிளேட்டை மாத்திட்டாரு. ஆனா பிரியங்கா சொன்னது இங்கே உள்ள வந்து வெளியே இப்போ உங்களுக்கு ஃபேன்ஸ் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொன்னது. ஸோ அதை புரிஞ்சிக்காம இங்க பேசுறது யாரு, நம்ம இரு அவங்க பேர் என்னது, அஹ் சாண்ட்ரா. சாண்ட்ரா தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்ன வாட்டர் பால் ஸ்டார் கிரிஞ்சி கிரிஞ்சா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்களே. ஸோ அவங்கள தான் மீன் பண்ணி அவர் பேசினாரு. அது அந்த ஆள் பொய் சொன்னாலும் அதுதான் உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ பிரச்சனை அது இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேரை மென்ஷன் பண்ணல, அது தெரியாம சொல்ல லூசுங்க வந்து இப்படி பேசிட்டு இருக்கு இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. இதை வந்து பிரஜன் பக்கத்துல இருந்து கேட்டாரு. திவாகருக்கு நிறைய இடத்துல இந்த மாதிரி லூஸ் டாக் வர்றது வந்து ஒரு ஹேபிட்டாவே இருக்கு. பேட் கேரக்டர்னு சொல்றது, தகுதி தராதரன்னு சொல்றது, லூஸ்ன்னு சொல்றது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹேபிட்டாவே இருக்கு. அதாவது ஒரு சண்டையில யூஸ் பண்றது வேற, சாதாரணமாக யூஸ் பண்றது வேறன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதாவது சாதாரணமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்படி அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பயங்கர ஃபேமஸான ஆளு. பிரியங்கா சொன்னதை அப்படியே ஏத்துக்கிட்டாரு. இன்கேஸ் பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்க ஒண்ணுமே இல்லை, உங்களை எல்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க அப்படின்னா பிரியங்காலாம் ஒரு ஆளு, அவங்களாம் வந்து என்கிட்ட சொல்றாங்களா அப்படின்னு பேசியிருப்பாரு. ஏன்னா அவரை பாராட்டி பேசினா ஏத்துப்பாரு, அவர் நெகட்டிவா பேசினா திருப்பி காரி துப்பிடுவாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி பேசும்போது பார்த்தீங்கன்னா பிரஜன் கேட்டாப்ல, கேட்டுட்டு யாரை கேட்டு யாரை சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாப்புல. இல்லை நாங்கள் நாங்கள் பொதுவாக தான் பேசிட்டு இருந்தோம். அப்புறம் வியானாட்ட கேட்குறாரு, வியானா அவங்க என்ன பேச அவர் என்ன சொன்னார் சொல்லு அப்படின்னும் போது உடனே இந்த மாதிரி சொல்றாங்க, இல்லை இந்த மாதிரி வெளியில பிரியங்கா வந்து ஃபேமஸாக இருக்கீங்கன்னு சொன்னாங்க. ஸோ சில லூசுங்க அதை புரிஞ்சிக்காம பேசுன்னு அவர் சொன்னாரு. அது வந்து பிரஜன் என்ன சொல்ல, நான் இருக்கும்போது நான் கிராஸ் பண்ணும்போது நீ சொல்றேன்னா அப்போ என்ன தான் மென்ஷன் பண்ணி நீ சொல்லிருக்க, எப்படி அப்படி சொல்லுவ, எதுவாக இருந்தாலும் நேராக பார்த்து பேசு, ஆம்பளை தானே, ஆம்பளைனா நேருக்கு நேராக வந்து பேசணும், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணும்போது பேசுறது அந்த மாதிரிலாம் நீ பேசவே கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா வந்துட்டாங்க. அவங்க வந்து ஆமாமா இவர் அடிக்கடி கிராஸ் பண்ணும்போது தான் பேசுறாரு, ஏன் ஸ்ட்ரெயிட்டாக கண்ணை பார்த்து பேச மாட்டீங்க அப்படின்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் போகுது. ஏங்க என்னங்க நீங்க எப்படின்ற மாதிரி diwagar ஏதோ வார்த்தையை விடுறாரு. வார்த்தை ஒரு அது மீன்ஸ் என்னங்க இது சும்மாலாம் வந்து இது மாதிரி பண்ணுக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே சாண்ட்ரா கோவப்பட்டு வெளியே வருவீங்களா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. என்ன சாண்ட்ரா வெளியே வருவீங்களா, யாரு நீங்க, நீங்களா ரவுடிஸா, எனக்கு ஒன்றும் புரியலையே. பக்காவா பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல ஒரு த்ரெட்டனிங் பண்ற மாதிரி இருக்கு அவங்க பேசுறது. ஆக்சுவலாக diwagar மேல தப்பு இருக்கான்னு கேட்டால் தப்பு இருக்கு. ஆமா, அவர் லூசன் பேசுனது வீட்டுக்குள்ள இருக்கவங்கள மென்ஷன் பண்ணி தான் பேசினாரு. அது சாண்ட்ராவா இருக்கலாம், இல்ல பிரஜனா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அவர் மென்ஷன் பண்ணி எப்படி எப்படி பேசுவ நீ, மென் நீ பேசின விதம் பார்த்தோன்னா வீட்டுக்குள்ள இருக்கவங்களை பத்தி பேசுற மாதிரி தான் இருக்கு. அது என்னையோ யாரையோ எப்படி எப்படி பேச அப்படின்ற மாதிரி சண்டையை போட்டுக்கலாம். ஒரு கிளவரான ஃபைட்னா அப்படிதான் வரும். நீ அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, உன்னை இது சொல்றாங்கன்னா அது வந்து லூஸ் மாதிரி புரிஞ்சுக்கிட்டு பேசணும், இப்படிலாம் பேசுறது தப்பு diwagar, இதுக்கப்புறம் பேசினா நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி நீ மிரட்ட கூட செய்யலாம். ஆனா அது ஒரு கிளவரா பேசுறது வேற, டேரக்டா பார்த்தீங்கன்னா நீ என்னதான் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் சொல்றாங்களே, அது வந்து அந்த எப்படி வேணா மாத்தல. அதான் சொல்லிட்டாரு, வெளியே இருக்கவங்களை சொன்னேன்னு சொல்லிட்டு மாத்தி விட்டாரு. ஆனா இவங்க விட்ட வார்த்தை இருக்குல்ல, ஆம்பளையா இருந்தா எது வந்தாலும் நீ மூஞ்சிக்கு நேரா பேசு அப்படின்ற மாதிரி diwagar அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டையை போட்டு நான் விஜய் சேதுபதி சார்கிட்ட சொல்லிக்கிறேன், பேசிக்கிறேன், அங்க பேசிக்கிறேன் அப்படி அவர் எப்பவுமே அதான் சொல்ல, விஜய் சேது சார்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து நவுந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இதை பத்தின ஒரு டிபேட் நடக்குது. வியானா உட்காந்து எஃப்ஜே எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒரு ஆர்கியூமெண்ட் ஒன்று போகுது. ஸோ அந்த ஆர்கியூமெண்ட் பார்த்தீங்கன்னா பார்வதியும் diwagarும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு அப்பதான் ஒரு அந்த ஃப்ரேமை பார்க்கும்போது தான் தோணுச்சு, யோ diwagar என்னையா ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி விட்டுட்டு இன்னும் இப்போ நீ வந்து சைலண்டா உட்காந்துட்டு அவனுங்க அவனுங்களுக்குள்ள அடிச்சுக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் பிரஜன் வந்து பயங்கரமா கோவப்படுறாரு. ஸோ அவரு வந்து கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரம்னு சொல்றதை விட எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்திலே வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. ஏன்னா இவ்வளோ கோவப்படக்கூடாதுங்க, சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் இவ்வளோ கோவப்பட்டாருன்னா அவரு அப்ப பார்வதி கூட ஃபைட் வரும்போதெல்லாம் எப்படி கோவப்படுவாரு? ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபைட் பார்வதி இன்னும் இப்போ லாஸ்ட் வீக் அதுக்கு முந்தின வீக்லாம் போட்ட மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஃபைட்லாம் போடல. அவங்க கத்தி ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருப்பாங்களா, அந்த மாதிரி ஃபைட்ல ஒன்றும் இறங்கவே இல்லை. அதெல்லாம் இறங்குனா நீங்களாம் எப்படியா தாங்குவீங்க? திவ்யாவும் அதே தான். திவ்யா இதுக்கே எப்படின்னா அந்த கனியை போட்டு அவங்க டார்ச்சர் பண்ணாங்களே அந்த மாதிரிலாம் உங்களை டார்ச்சர் பண்ணாங்கன்னா நீங்களாம் பிச்சுக்கிட்டு ஓடுருவீங்க. அப்படிலாம் பார்வதி ஏதாவது பண்ணிடுவீங்க. ஸோ இது வந்து அவங்க ப்ரோவோக்கு தான் பண்ணுவாங்க, அவங்க ட்ரிகர் தான் பண்ணுவாங்க. அதை கண்ட்ரோல் பண்ணணும். வைல்ட் கார்டாக பார்த்துட்டு தானே வந்தீங்க.
பார்த்துட்டு வந்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா லூசுத்தனமா அதே மாதிரி இப்போ கமருதீன் என்ன பண்ணாரோ அதை தான் பார்த்தீங்கன்னா பிரஜன் பண்றாரு. அப்போ கமருதீனுக்கு இவருக்கு என்ன டிஃப்ரெண்ட்? என்ன கமருதீன் வந்து ஒரு ஸ்டெப் அடிக்க போயிட்டாரு, இவர் அடிக்க போல மிரட்டல்லே பார்த்தீங்கன்னா பயங்கரமா பேசுறது அந்த த்ரோனு தோரணைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுலேயே மிரட்டிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் அவர் வந்து லூசுன்னு மென்ஷன் பண்ணது வந்து இவராகவே இருக்கட்டுமே, ஏன்னா கிட்டத்தட்ட அவர் சொன்னது அதுதானே வச்சுக்கோங்க, நம்ம ரியாலிட்டி அங்கே புரியும். அவரே சாண்ட்ராவை இவங்க தான் சொல்றாங்க, ஏன்னா அவங்க தான் அந்த மாதிரி அவர் இந்த மாதிரி ஃபேன்ஸ் இருக்கான்னு ஒரு இது பிரம்மையில் இருக்காரு அப்படின்னு நம்மளாம் சொன்னாங்கல்ல. ஸோ அதெல்லாம் வந்து அவரை மென்ஷன் அவங்கள மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறாப்புல. அது வந்து நீங்கள் சண்டை போடலாம், ஆனால் அதுக்குன்னு ஆம்பளை இருந்தால் நேரில் பேசு அப்படின்றதெல்லாம் அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த வார்த்தைகள் பயங்கர டைட்டாக பிடிச்சிக்கும். இன்னொன்று வாட்டர் மெலன் வந்து நேமையும் யூஸ் பண்ணல அப்படின்னும் போது அவர் எப்படி வேணால் மாற்றலாங்க. வியானா சொல்கிறாங்க பாருங்க, அவங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, ஆனால் உங்களை தான் சொன்னாங்கன்னு சொல்லல அப்படின்ற மாதிரி வியானா பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் சப்போர்ட்டுக்கு போகிறாங்க. ஆனால் வியானாக்கும் தெரியும் அவர் யாரை சொன்னார், எதை மென்ஷன் பண்ணி சொன்னார். ஏன்னா அவர் சொன்ன அடுத்த செகண்ட் அப்படிலாம் பேசாதீங்கன்னா அப்படின்ற மாதிரி வியானா சொன்னாங்க. அது அவங்க பாயிண்ட் கரெக்டாக தான் வச்சாங்க, அப்படிலாம் பேசாதீங்கன்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு வியானா அப்படி சொல்லக்கூடாது, அப்படி எப்படி நீங்க சொல்லுவீங்க லூஸ்ன்ற மாதிரி அப்படின்னு தான் கேட்கணும். ஆக்சுவலி வாட்டர் மெலன் பண்ணாலும் அது தப்பு தப்பு தானே, அது அண்ணன்றதுனால அங்கே மட்டும் எப்படி வேற யாராவது இப்போ ஆப்போசிட்ல இருக்கவங்க இதே கனி அவங்களாம் பேசியிருந்தாங்கன்னா, இப்போ வியானா வந்து சில இடத்துல பாயிண்ட்டை கரெக்டாக பேசுறாங்க இல்லைன்னு சொல்ல, நிறைய இடத்துல கிரிஞ்சி ஓவியா கிரிஞ்சிலாம் பண்ணிட்டு இருந்தாலும் சில இடத்துல பாயிண்ட்டை கரெக்டாக பேசுறாங்க. ஆனால் அவங்க வந்து பார்வதி diwagarக்கு அகேன்ஸ்டாக பேச நல்லா நோட் பண்ணி பாருங்க, அவங்க ரெண்டு பேருக்கு அகேன்ஸ்டாக மட்டும் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பயப்படுறாங்க, பேசுனா திருப்பிட்டு இருக்கிற நம்ம சுபிக்ஷா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா diwagar கிட்ட போய் அண்ணா இப்படிலாம் பேசாதீங்க, அது பேசுறது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போயிட்டு இந்த லூசு அந்த மாதிரிலாம் பேசுன்னு சொல்லிட்டு போய் எக்ஸ்பிளைன் பண்ண போது அந்த பொண்ணு இந்த இவங்களாம் வந்து பேசணும், போற வரவங்களாம் வந்து பேச வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கிட்ட ஏறாப்ல. யோ diwagar என்ன நினைச்சிட்டு இருக்க நீனு, எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு பக்கம் diwagar Parvathi இந்த மாதிரி முட்டா பீஸு, இந்த பக்கம் கமருதீன் பிரஜன் இந்த மாதிரி மொரட்டு பீஸு, என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எல்லாமே எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக புரிஞ்சிக்காம பேசுகிறவங்க ஒரு சைடில், ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்காம கோவப்படுறவங்க, ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல. வைல்ட் கார்டு என்ட்ரிலையாவது தேரும்னு நினச்சி, அதாவது போகிற பக்கம் பார்த்தா வைல்ட் கார்டு என்ட்ரிலையும் தேரலனா என்னதான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீக் ஏதாவது வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்குன்னு ஒரு அப்டேட்லாம் விட்டுருந்தீங்களா ரூமர்லாம். ஸோ அதை கொஞ்சம் எப்படியாவது உண்மையாக்கி வைல்ட் கார்டு என்ட்ரியில் இன்னும் ஒரு மூணு பேராவது அட்லீஸ்ட் விடுங்க தரமான பிளேயர்ஸாக. இல்லைங்க டைட்டில் வின்னர் நானும் கிடைப்பாங்க கிடைப்பாங்கன்னு பார்க்குறேன், இப்போ வரைக்கும் டைட்டில் வின்னர் கிடைக்கலைங்க. யாருங்க டைட்டில் வின்னர் ஆக போறா? எனக்கு தெரிஞ்சு அந்த டைட்டிலை தூக்க போகிறது diwagar தர்பீஸோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. யோசிச்சு பாருங்க, diwagar மட்டும் சீசன் நைன் டைட்டில் வின்னர் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, மற்ற டைட்டில் வின்னர் எல்லாம் தூக்க மாட்டேன்னு தொங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ், ஆனால் இந்த சீசன் வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் யாருக்கா ஒருத்தர் ரெட் கார்டு வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.